வணக்கம் உறவுகளே! இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நல்ல வேளை கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துனீங்க அப்படின்ற டைலாக்கை கடவுளே விலங்குகள் ரூபத்தில் வந்து காப்பாற்றின சில வீடியோ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
You're not the real you.
வாங்க வீடியோ பார்க்கலாம்.
I'm the real you.
இந்த வீடியோவில் இந்த மாட்டுப்பண்ணையில் தீ பற்றிக்குது. அதை அந்த கண்ணுக்குட்டி மேலே படுறத அந்த தாய் பசு பார்த்து அந்த நெருப்பு மேலே வந்து படுத்துக்குது. இந்த கண்ணுக்குட்டி மேலே தீ படக்கூடாதுன்னு அந்த நெருப்பு மேலேயே வந்து படுத்துக்குது. இது எந்த ஒரு விலங்காக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் தாயோட அன்புன்றது எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு பாருங்கள். அது நெருப்பு அதை காயம் படுறத கூட கண்டுக்காம அதை அந்த கண்ணுக்குட்டியை காப்பாத்துது. அதுக்கப்புறம் வந்து அதை அணைச்சிடுறாங்க. இந்த மாதிரி அதனால் மனிதர்களாக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் தாயோட அன்புக்கு நிகரே கிடையாது. அடுத்தது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஒரு பார்வையற்றவர் நடந்து போயிட்டுருக்காரு. ஒரு நடுவில் படிக்கட்டு வருது. அப்போ மனுஷங்க கூட நிறைய பேர் கிராஸ் பண்ணி போகிறாங்க. ஆனால் அந்த நாய் அவங்களுக்கு இல்லாத இந்த அறிவு கூட இந்த நாய்க்கு இருக்குது. அந்த நாய் அழகாக அவரை அந்த படிக்கட்டு மேலே ஏற்றி விடுற காட்சியை பாருங்கள். மனிதர்களிடையே அன்பு குறைஞ்சா கூட இந்த விலங்குகள் நமக்கு திரும்ப ஞாபகப்படுத்துது. மனிதர்களிடத்துல நம்ம காண முடியாத பல விஷயங்களை இந்த விலங்குகிட்ட பார்க்கலாம். அவங்க ஓனரை வந்து கடிக்க வந்த இந்த பாம்பு கூட இந்த குட்டி நாய்க்குட்டி சண்டை போட்டு அந்த பாம்பை கொன்னுருச்சு. ஆனால் அந்த பாம்பு வந்து இந்த நாய்க்குட்டியை கடிச்சிருச்சு. அது சாகிறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த முதலாளிக்கு அதோட உயிர் கொடுத்து காப்பாற்றுற அந்த கடைசி ஒரு ஃபோட்டோ தான் இந்த ஃபோட்டோ. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிராங்க்னாலே மற்றவங்களுக்கு ஒரு தொல்லையை கொடுக்குற விஷயமா தான் இந்த காலத்தில் போயிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் prank ன்னு ஒன்று பண்ணணும்னா இந்த மாதிரி தான் பண்ணணும். இந்த வீடியோ பாருங்கள். இந்த ஒரு சின்ன பாப்பா கீழே உட்காந்து ஒரு பொம்மைகளை விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த வயசு பொண்ணு, அந்த பொண்ணு வயசுலேயே பல சின்ன பிள்ளைங்க வந்து போயிட்டுருக்காங்க. யாருமே வாங்கலை. அப்போதைக்கு இந்த வீடியோ எடுக்க யூடியூபர் வந்து ஒரு பொம்மை வாங்குறாரு அந்த பொண்ணுக்கிட்ட. அதை வாங்கிட்டு அந்த பொம்மை எடுத்துட்டு அதில் அவரோட பணத்தை வைக்கிறாரு. இந்த பொம்மை எனக்கு வேணாம், என் காசை கொடுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு அந்த காசை வாங்குறாரு. அந்த பொண்ணும் காசை திரும்பி கொடுத்துட்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பாக்ஸை வந்து அந்த பொண்ணு திறந்து பார்க்குறா. பார்த்தா பணம் இருக்குது. அதை அவளே வச்சுக்காம அவள் இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவளை தேடி அலையிறா. இதான் இந்த வீடியோவில் நம்ம புரிஞ்சுக்கணும். எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் நம்ம நேர்மையாக இருக்கணும். கடைசியில் அந்த யூடியூபர் அந்த பொம்மையை அவர் காரில் வச்சுக்கிறாரு பத்திரமா. அதாவது உறவுகளே, நம்ம வாழ்க்கையில் கடினமாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்மளை விட இந்த உலகத்தில் பல பேர் இருக்காங்க. நம்மளால் முடிந்த உதவியை வந்து எல்லாருக்கும் நம்ம செய்யணும். அதை எப்போதும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த ஒரு பீஸா டெலிவரி மேன் ஒரு பீஸா டெலிவரி பண்ண கஸ்டமருக்கு கால் பண்ணுறாரு. அவர் கையில் பணத்தை வச்சுக்கிட்டு போய் அதை வாங்குறாரு. அந்த பீஸா பாக்ஸை வாங்கிட்டு அதில் பீஸாவை எடுத்துகிட்டு உள்ளே பணத்தை வச்சு பூரா வைக்கிறாரு, பணத்தை வைக்கிறாரு. அதை அந்த டெலிவரி பாய்கிட்ட கொடுக்குறாரு. அந்த டெலிவரி பாய் கெஞ்சி கேட்குறாரு, இது மாதிரி வாங்கிக்கோங்க, இதனால தான் எனக்கு வாழ்க்கையே இருக்குது அப்படின்ற மாதிரி கெஞ்சி கேட்குறாரு. இவர் அதை கொடுத்துட்டு கொடுக்குற மாதிரி போயிட்டு கதவை சாத்திக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த டெலிவரி மேனை இவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபாலோ பண்ணி பின்னாடியே போனால் சிக்னலில் ஒரு இடத்துல நிற்கிறாரு. அந்த இடத்துல அவர் கண்கலங்கி அழுகுறாரு.
அப்படியே கொஞ்சம் தூரம் அவர் போயிட்டு ஒரு இடத்துல நிற்கிறாரு. நின்று அந்த பீஸா பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. உள்ளே பார்த்தா பணம் இருக்குது. இவர் உடனே அந்த வீட்டுக்கு திருப்பி வராரு. அந்த டெலிவரி பாய் வந்து அந்த இடத்துல நின்று கையெடுத்து கும்பிட்றாரு. prank னு ஒன்று பண்ணீங்கன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்க நண்பர்களே.